ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரியும் பிரதோஷமும் இணைந்து ஒரே நாளில் வரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் ஈசனுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், நிச்சயமாக தீராத கடன் தீரும், செல்வ நிலை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள்? இந்த பிரதோஷமும் சிவராத்திரியும் இணைந்து வரக்கூடிய நாளில் சிவபெருமானை எவ்வாறு நாம் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாளைய தினம் அப்படிங்கிறது செவ்வாய்க்கிழமை, பிரதோஷமும் சிவராத்திரியும் இணைந்து வருகிறது. இதை வந்து ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இந்த நாளை வந்து யாருமே தவற விடாதீர்கள். நிறைய பேர் வந்து பிரதோஷத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்கிறாங்க. நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியும், உங்க உடல்நிலை வந்து அதற்கு ஏத்தவாறு தான் இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். விரதமெல்லாம் இருக்க முடியாதுங்க, எங்கள் உடல்நிலை வந்து நாங்கள் நிறைய மருந்து மாத்திரைங்கெல்லாம் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறவங்க நீங்கள் விரதமெல்லாம் இருக்க வேணாம். ஆனால் அசைவத்தை தவிர்த்துட்டு அதற்கப்புறமாக நீங்கள் இந்த வழிபாடுகளை எல்லாம் செய்யலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரிங்க, அது அந்த கண் திறக்கும் நேரத்தில் காணாமல் போயிடும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுடைய அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு அற்புதமான ஒரு வழியையும் ஒரு வாய்ப்பையும் ஒரு சூழ்நிலைகளையும் ஈசன் உருவாக்கி தருவார். பொதுவாகவே பிரதோஷத்தன்று நாம சிவபெருமானை வழிபாடு செய்வோம். பிரதோஷ கால நேரம் அப்படிங்கிறது மாலை 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் பிரதோஷ நேரம். இந்த நேரத்துல சிவபெருமான் நந்தியின் நெற்றியில் நின்று நடனம் புரிவார். இதை காண்பதற்காக 3 தேவியரும் 33 கோடி தேவர்களும் வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்களாம் அந்த அவருடைய அந்த நடனத்தை பார்க்க. அப்ப அந்த நேரத்துல நாம சிவனை வழிபாடு செய்யும் போது எல்லா தெய்வங்களினுடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு கிடைக்கும். அதனாலதான் ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் சிவனை பிரதோஷ நேரத்துல வழிபாடு செய்யுங்கள் அப்படின்னு நாம திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள் குறையணும், வாழ்க்கையில் தீராத நோய்கள் இருக்கிறவங்க இந்த பிரதோஷத்தன்று விரதம் இருந்து ஈசனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அது எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரிங்க, அது வந்து உங்களுக்கு தீர்வதற்கு இப்போ வந்து அது வந்து தன்னால குணமாகாது இல்லைங்களா? இப்போ ஒரு நோய் இருக்குது உங்களுக்கு, அந்த நோயை குணப்படுத்துவதற்குண்டான வழியையும் வாய்ப்பையும் ஈசன் உருவாக்கி தருவார். அப்ப அந்த நோய் வந்து என்ன ஆயிடும், நம்மளுக்கு போயிடும். அதனால நோய் தீராத நோயில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே பிரதோஷத்தன்று ஈசனை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. அதே மாதிரி நாளைய நாள் நம்மளுக்கு பிரதோஷம் மட்டுமல்ல, சிவராத்திரியும் வருகிறது. சிவராத்திரி அன்றும் நாம சிவபெருமானை வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? ஆக இந்த 2 நாளும் ஒரே நாளில் செவ்வாய்க்கிழமையாக வருகிறது. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு நாள். முருகப்பெருமானையும் அன்றைய தினம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டும். ஏன்னா சிவனினுடைய நெற்றி கண்ணில் இருந்து தோன்றியவர்தான் முருகப்பெருமான். ஆக அன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏத்துங்கள். நம்மளுக்கு பிரதோஷமும் சிவராத்திரியும் இணைந்து வரக்கூடிய காரணத்தினால உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு அபிஷேகத்திற்கு வந்து நீங்க தயிர் வாங்கி கொடுங்கள். நிறைய பேர் பால் வாங்கி கொடுப்பீங்க. ஆனா நாளைய தினத்தில் வரக்கூடிய நாளில் நீங்க தயிர் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது மிக மிக நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். தீராத கடன் தீரும், தீராத நோய்கள் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நாளைய தினத்தில் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த ருண பிரதோஷத்தன்று, ருண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷத்தன்று நீங்க சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு தயிர் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இப்ப விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயே, அதாவது நீங்க விரதம் அப்படின்னு சொன்னதுனால 9 மணிக்கு எழுந்திருச்சு குளிச்சு விரதம் இருக்கலாமா அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அதிகாலையிலே எழுந்திருச்சு தலை ஸ்நானம் பண்ணிட்டு உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஒன்று ஏத்திட்டு சிவபெருமானை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய விரதத்தை ஆரம்பிச்சிடணும். மாலை நேரங்கள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் போட்டு அபிஷேகத்திற்கு சிவனுக்கு தயிர் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்தையும் பார்த்துட்டு வழிபாடுகள் செஞ்சுட்டு அங்கு கொடுக்கக்கூடிய பிரசாதத்தையே நீங்க நெய்வேத்தியமாக வந்து நீங்க வந்து பிரசாதமாக சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இப்ப எங்களுக்கு கோவிலுக்கு போக முடியாதங்க, நாங்க வீட்டிலேயே லிங்கம் வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறவங்க அந்த 4:30 மணியில் இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நேரத்துல 5 பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம், இந்த மாதிரி பொருட்களையில நீங்க வந்து அபிஷேகம் செய்து நெய்வேத்தியமாக உங்களால என்ன ஒரு சர்க்கரை பொங்கல் வச்சு கூட நீங்க படைச்சுக்கலாம். தீபம் ஏற்றி நீங்க வந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பிரார்த்தனையை சிவபெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய பூஜையை நிறைவு செய்து கொள்ளுங்கள். இப்ப நான் வீட்லயும் எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டேன், கோவில்லையும் எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டேன். இப்போ உங்க பூஜையை முடிச்சதுக்கப்புறம் நீங்க இந்த ஒரு மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லணும்.
ஓம் நம சிவாய சிவாய நமக, ஓம் நம சிவாய சிவாய நமக இந்த மந்திரத்தை 108 முறை சிவபெருமானை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க ஆரம்பிச்சு 108 முறை சொல்லுங்கள். இப்படி நாம சிவபெருமானை நினைத்து அவருடைய பாஞ்சாட்சர மந்திரத்தையும் சரி, இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் சரி, நீங்க சொல்லிட்டு வரும்போது முதல்ல உங்களுடைய உடல் பிணிகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதற்கப்புறம் படிப்படியாக உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், கடனை தீர்த்து செல்வ நிலைகள் அதிகரிக்கும், வருமானம் 2 மடங்காகும், செல்வ வளம் பெருகும், வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடன் தீர வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையாக இருப்பதினால் நீங்க வந்துட்டு பருப்பு தானம் செய்யலாம். அதுவும் ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சரிசி, வெல்லம், பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு நீங்கள் அதை சிவன் கோவிலுக்கு போய் அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள், தரித்திர நிலைகள் குறையும். அதே மாதிரி ஈசனுக்கு பார்த்தீங்கன்னா வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது அப்படிங்கிறது மிக ரொம்ப விசேஷம். அதனால் வில்வ இலைகள் கிடைக்குது அப்படின்னா சிவபெருமானுக்கு நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. அதுவும் மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை தரக்கூடியது. அதனால் நாளைய நாளில் வரக்கூடிய அற்புதமான நாளை நீங்கள் தவறவே விடாதீர்கள். சிவபெருமானை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணி இப்போ நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், தீராத நோய்கள் தீரும், செல்வ வளம் பெருகும், வருமானம் 2 மடங்காகும், பொருளாதார நிலை உயரும், வீட்டில் வறுமைகள் நீங்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.